ஆக்டர் சூர்யாவோட ஆக்டிங்கில் கங்குவா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செமையாக ரெடி ஆகிட்டு வந்திருக்கு. இந்த படத்துலேருந்து ஒரு சின்ன நியூஸ், இது எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். அதாவது ஆக்டர் கார்த்திக் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணி வச்சிருக்காராம். கங்குவா 2க்கு லீடு கொடுக்குற மாதிரி இந்த ஷீன் வந்து கார்த்தி நடிச்சு வச்சிருக்காராம் இந்த படத்தில். கண்டிப்பாக வந்து இது வேற மாதிரி ஒரு நியூஸ் தான் சொல்லி ஆகணும். அதாவது கங்குவோட கிளைமேக்ஸில் பார்ட் 2க்கு லீடு கொடுக்குற மாதிரி கார்த்திக் வந்து ஒரு கேமியோ பண்ணியிருக்காராம். இதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குன்னு இப்போ பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. நேற்றுக்கு இருந்து இதுதாங்க பேச்சு சோஷியல் மீடியாவில். ஆக்டர் கார்த்திக் வந்து கங்குவா படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணி வச்சிருக்காரு. இது ஃபஸ்ட்டு படம் மட்டும் இல்லைங்க, அடுத்த படமான கைதி 2லும் பார்த்தீங்கன்னா நம்ம ரோலாக்ஸும் டெல்லி மோதுற மாதிரி சீன்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ வந்து நம்ம கார்த்தியும் சூர்யாவும் ஒன்றா சேர்ந்து நடிக்கிறதா ரெண்டு படம் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம கார்த்தியும் நம்ம சூர்யாவும் வர சீன்ஸ்லாம் வேறு மாதிரி தேட்டரில் ரெஸ்பான்ஸ் கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா விக்ரம்லேயே வந்து சின்ன வாய்ஸ் ஓவர் வந்ததுக்கே வந்து வேறு லெவல் ஹைப் கிரியேட் ஆயிருக்கு. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஸ்க்ரீனில் வந்தாங்கன்னா அதோட ஹைப்பு வேறு மாதிரி தான் இருக்க போகுது. நீங்கள் இந்த ரெண்டு படத்தில் எந்த படத்துக்காக வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டேரக்டர் மணிரத்னமோட டேரக்ஷனில் ஆக்டர் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிச்சுக்கிட்டு இருக்க மூவி தான் வந்து தக் லைஃப். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக இந்த படத்துக்கான ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து 50% ஷூட்டிங்கை முடிச்சுட்டாங்க மூவி டீம். 50%க்கும் நம்ம உலகநாயகன் டப்பிங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. ரொம்ப சீக்கிரமாகவே இந்த படத்துக்கான ஃபுல் ஷெடியூலும் முடிக்க மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆகஸ்ட் எண்டுக்குள்ளே இந்த படத்துக்கான ஃபுல் ஷெடியூலும் முடிக்க மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்டிஆர் இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வரைக்கும் நம்ம எஸ்டிஆருக்கும் நம்ம கமல்ஹாசனுக்கான போர்ஷன் எல்லாமே வந்து டப்பிங் பண்ணிட்டாங்க. நம்ம எஸ்டிஆர் ஸ்டைலையும் சரி நம்ம உலகநாயகன் ஸ்டைலையும் சரி ரெண்டு பேருமே டப் பண்ணிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேஜராக பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான மேஜர் ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சது. இன்னொரு கொஞ்சம் பேட்ச் ஒர்க் மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் இந்த படத்துக்கு மியூசிக் போடுறாங்க. இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு மல்டி ஸ்டார் மூவியாக தான் டேரக்ஷன் பண்ணியிருக்காரு. வெயிட் பண்ணி மணிரத்னமோட கம்பேக் எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி இந்தியன் 2ஓட ஒரு பெரிய சக்ஸஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் நம்ம உலகநாயகன் பெரிய காம்போ தான் இது. ஆஃப்டர் 20 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாயகன் காம்போ திரும்பவும் சேர்ந்து படம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த படத்துக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல தட்டி விடுங்க.